வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். My life Tamil பவிக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சேலஞ்சுன்னா, ஒரு சேலஞ்சு எங்கள் வீட்டுக்காருக்கு வச்சுருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த குட்டி வாண்டு பக்கத்தால் உட்காந்துட்டு இருக்குல்ல, அந்த குட்டி வாண்டை பார்த்துக்கிற சேலஞ்சு. இப்போ மனிதன் வந்து ஆஃப் டே முடிஞ்சிருச்சு, கடந்துருச்சு. இப்போ எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். வெளியே இப்போ கூப்பிட்டு வந்திருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த குழந்தைய பார்த்துக்கு ரோட்லேயே போய் படுத்துக்கிட்டாங்க. முடியல, என்னால் முடியல, எப்பட்றா சாமி பார்க்குற, வீட்டில் சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல. நிறையா பேர் வந்து ஜென்ஸில் என் கணவரை நான் சொல்கிறேன், வீட்டில் சும்மா இருக்கிற சும்மா இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவார்.
தம்பிக்க படுத்துக்கோமா, படு படுத்துக்கோ.
ஃபஸ்ட்டு குழந்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டு, இது என்னோடய ரெண்டாவது பேபி. இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியாச்சு. இது எந்த ஹாஸ்பிட்டல்னே தெரியல, என்னால் முடியல. ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் என்னால் சேர்த்துக்குன்னு கடைசியாக காய்ச்சல் வந்து இப்போ இன்ஜெக்ஷன் எட்டு வந்து குத்துற நிலைமைக்கு ஆயிடுச்சு. வீட்டில் யாரும் லேடிஸை சும்மா இருக்கிறேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு இதே நிலமை வரும். ஒரு நாள் பார்த்துக்கிட்டா நீங்களும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் படுக்க வேண்டியது வரும்.